கேட்ரிங் பண்ணால் குக் வித் கோமாளி ஷோக்கே ஜட்ஜ் ஆகிடுவீங்களா? இந்த மாதிரியா மாதம்பட்டி ரங்கநாதனை பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் வந்துட்டு தவறாக பதிவிடுறாங்க. ஸோ மாதம்பட்டி ரங்கராஜனை தயவு செஞ்சு லேசாக நினச்சிடாதீங்க. அவருக்கு பின்னாடி இப்படி ஒரு வரலாறு இருக்கிறா அப்படிங்கிற மாதிரி அவரை குறித்து தெரிஞ்சவங்க இப்போ பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஆக்சுவலாக இந்த குக் வித் கோமாளி ஷோவை தாண்டி இப்போது அந்த ஷோவில் நடுவராக இருக்கிற மாதம்பட்டி ரங்கராஜன் தான் பார்த்தீங்கன்னா அதிக கவனத்தை ஈர்த்திருக்கிறாரு அப்படின்ட்டு தான் சொல்லணும். யாருடா இந்த மாதம்பட்டி ரங்கராஜ் அப்படிங்கிற மாதிரியா எல்லாருமே தேடி கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. செஃப் வெங்கடேஷ் பட்டோட ரசிகர்களுக்கு தான் கொஞ்சம் வருத்தம் அப்படின்னு சொல்லணும். அண்ட் மாதம்பட்டி ரங்கராஜ் உள்ளே வந்ததால தான் செஃப் வெங்கடேஷ் பட் நிகழ்ச்சியை விட்டு போயிட்டாருன்னு கூட ஒரு சில பேர் பீதியை கிளப்புறாங்க. வெங்கடேஷ் பட்டை எல்லாருக்கும் தான் பிடிக்கும். அதுக்குன்னு Madhampatti Rangaraj cook with Comali season ஃபைவ்க்கு நடுவரானது தப்புன்னு மட்டும் யாரும் தயவு செஞ்சு முடிவெடுத்துடாதீங்க. உண்மையிலேயே மாதம்பட்டி ரங்கராஜன் அந்த நிகழ்ச்சிக்கு நடுவராகிறதுக்கு நூறு சதவிகிதம் தகுதி உள்ளவர்னு இந்த வீடியோவை பார்த்தா உங்களுக்கே புரியும். கோயம்புத்தூர்ல இருக்கிற மாதம்பட்டி அப்படிங்கிற கிராமத்துல சமையல்காரராக இருந்தவர் தான் தங்கவேலு. என்னதான் சமையல் தொழிலில் கை நிறைய காசு பார்த்தாலுமே தன்னை எல்லாருமே சமையல்காரன் அப்படிங்கிற மாதிரியா சொல்லி ஒதுக்குறது அவருக்கு கஷ்டமா இருந்துச்சு. இதனால தான் தன்னுடைய மகன் ரங்கராஜனை இந்த தொழில் பக்கமே வரக்கூடாது, பெரிய வேலையில இருக்கணும் இந்த மாதிரியா படிக்க வச்சிருக்கிறாரு. ரங்கராஜும் இளங்கலையில கணினி தொழில்நுட்பம் படிச்சுட்டு கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் முதுகலை பட்டமும் பெற்றிருக்கிறாரு. வெளிநாட்டு கம்பெனிகளில் வேலை செய்யணும் அப்படிங்கிறது தான் இவருடைய கனவாகவும் இருந்திருக்குது. ஆனால் ஒரு கட்டத்தில் அப்பா அவருடைய தொழிலை பார்க்கறதுக்காக ரங்கராஜனை கூப்பிட்டுருக்கிறாரு. அப்பா சொன்னதும் வந்து கல்யாண வீட்டில் சாம்பார் கூட்டு அப்பளம்னு செஞ்சிடலாம் அப்படிங்கிற ஆசை எல்லாமே ரங்கராஜனுக்கு கிடையாது. அந்த தொழிலை கையில் எடுக்கிறதுக்கு முன்னாடி டிப்ளமோவில் கேட்ரிங்கும் படிச்சிருக்கிறாரு. சமையல் கற்றுக்கிட்டா மட்டும் போதாதுன்னு தொழிலை நிர்வகிக்கிறதுக்காக எம்பிஏவும் முடிச்சிருக்கிறாரு. சமையல் தொழில் உச்சபட்ச அளவில் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியாவும் ஆசைப்பட்டிருக்கிறாரு. அதாவது எந்த வகையான உணவு கேட்கப்பட்டாலும் அதை சமைச்சு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியா முதல்ல திட்டமிட்டிருக்கிறாரு. தொழிலில் முன்னேறணும் அப்படிங்கிற மாதிரியா தொழிலாளிகளை மனம் குளிர வைக்கணும் அப்படிங்கிறதுமே பார்த்தீங்கன்னா அவருடைய ட்ரிக்ஸ் தான். வெங்காயம், தக்காளி இந்த மாதிரியான காய்கறிகளை வெட்டுறதுக்கு கூட மிஷின்களை இறக்குமதி செஞ்சிருக்கிறாரு. அதே போல் சமையல் வேலை செய்கிற இடங்கள்ல முழுக்கவும் ஏசியை யூஸ் பண்ணியிருக்கிறாரு. அதாவது ஏசி பொறுத்திருக்கணுமா அந்த இடத்துல. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஒரு மெனுவை பார்த்து அந்த டிஷ்ஷை ரங்கராஜன் செய்கிறது கிடையாதான். உதாரணத்துக்கு கேரளாவில் ஒரு பரோட்டா நல்லா இருக்குது அப்படின்னா அந்த இடத்துக்கே போய் அவங்கக்கிட்ட அதை கற்றுக்கிட்டு வர்றது, இல்லை அப்படின்னா அந்த கேரளா மாஸ்டரை திருமண வீட்டுக்கு கூப்பிடுறது, இந்த மாதிரியாக சமையலில் வித்தியாசம் காமிச்சிருக்கிறாரு ர மாதம்பட்டி ரங்கராஜன். அண்ட் இதுதான் அவரை உச்சக்கட்டத்துக்கு கொண்டு போயிருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு கல்யாண வீட்லையுமே சமையல் செய்கிறவங்களுடைய தரப்புல இருந்து சாப்பிட்றவங்களுக்கு நல்ல உபசரிப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறதுலையுமே இவர் கவனமாக இருந்திருக்கிறாரு. சாப்பிட்டுட்டு கை கழுவ வர்ற இடங்கள்ல கூட டிஷ்யூ பேப்பர் எடுத்து கொடுக்கறதுக்கு ஒரு ஆள், இந்த மாதிரியா மன திருப்தி அடைய வச்சிருக்கிறாரு. அதே போல் ஒரு நாளில் நாலு கல்யாண ஆர்டர்கள் தான் இவர் எடுத்து நடத்துவாராம். ஒரு வீட்டில் இவர், இன்னொரு கல்யாண வீட்டில் அவருடைய தம்பி, இன்னொரு கல்யாண வீட்டில் இவருடைய அப்பா, அண்ட் இன்னொரு வீட்டில் இவருடைய சகோதரி, இந்த மாதிரியா நேரில் போய் உபசரிப்புகளையும் கொடுத்துட்டு வந்திருக்கிறாங்க. இப்போதைக்கு பெரிய வீட்டு ஆட்களினுடைய திருமணங்கள் அப்படின்னாலே அங்கே மாதம்பட்டி ரங்கராஜனோட சமையல் தான். அது மட்டும் இல்லாமல் கூகுள் அலுவலகம் இருக்கிற இடத்துல சைவ அண்ட் அசைவ ஹோட்டல் ஒன்றையும் மாதம்பட்டி ரங்கராஜன் ஆரம்பிச்சிருக்கிறாரு. தான் பிரபலம் அடைஞ்சாதான் தன்னுடைய தொழில் பிரபலம் அடையும் அப்படிங்கிறதுனால சினிமாவிலையும் ஹீரோவாக நடிச்சிருக்கிறாரு. மெஹந்தி சர்க்கஸ் அப்படிங்கிற படத்தை தயாரித்து அதில் ஹீரோவாகவும் நடித்தார். அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஒன்று ரெண்டு படங்களை இவர் தயாரிச்சுக்கிட்டும் இருக்கிறாரு. அப்பாவோட தொழிலை எடுத்து நடத்துறது அப்படிங்கிறத தாண்டி சமையல் தொழிலை கௌரவமானதாக மாற்றின பெருமை பார்த்தீங்கன்னா மாதம்பட்டி ரங்கராஜனை போய் சேரும். இவருடைய சொத்து மதிப்பு மட்டும் நானூறு மில்லியன் டாலர் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாங்க. அண்ட் கண்டிப்பாக இவருடைய வாழ்க்கை வரலாற்றை பார்க்கும்போது cook with Comali season five நிகழ்ச்சிக்கு இவர் நடுவராக இருக்கிறதுல எந்த தவறும் இல்லை அப்படிங்கிறது கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்தா எல்லாருக்குமே புரியும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அண்ட் இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸ்லேயும் கூட ஷேர் பண்ணுங்கள்.